என்னுடைய பெயர் பூபதி. என்னுடைய கேள்வி என்னவென்றால், இஸ்லாத்தை பொறுத்தவரையில் சமூக பொருளாதார புற வாழ்நிலை சூழல் பலவாறு மாறி இருக்கு. இன்றைக்கி செல்போன் அப்போ இல்லை, அப்போ மோட்டர் கிடையாது, பாலைவனத்தில் செல்லக்கூடிய வாகனங்கள் இப்போ கிடையாது, ஒட்டகம்தான். அப்பேற்பட்ட சூழ்நிலையிலே 1600லிருந்து 2000 வருடங்களுக்குள்ளாக ஏற்படுத்தப்பட்ட அந்த நீதி நூலிலே சொல்லக்கூடியதை இன்றும் கடைபிடிக்க வேண்டுமா, அல்லது சட்டத்தில் மாற்றம் செய்து கொள்ளலாமா? அப்படி செய்யக்கூடாது என்றால் ஏன் செய்யக்கூடாது? அதுதான் என்னுடைய கேள்வி.
இப்போ ஐயா அவங்க கேட்குற கேள்வி எல்லாமே சூழல்கள் மாறுகிற போது ஒரு காலகட்டத்தில் இயற்றப்பட்ட ஒரு கருத்து எல்லா காலத்திற்கும் எப்படி பொருந்தி வரும்? இஸ்லாத்தை எடுத்துக்கொண்டால் கூட அவர் சொல்வது பொருந்தும். நபிகள் நாயகம் இன்றைக்கு இந்த உலகத்தை விட்டு சென்று 1400 ஆண்டுகள் ஆகிவிட்ட நிலையில் அப்போது பிறந்த அந்த மார்க்கத்தினுடைய கருத்து இன்றைய காலகட்டத்திற்கு எப்படி பொருந்தி வரும் என்பது ஒரு நியாயமான ஒரு சிந்தனை தான், அதில் கேட்கப்பட வேண்டிய ஒரு கேள்விதான். ஆக மாற்றம் ஒன்றே மாற்றம் இல்லாதது என்று சொல்வார்கள். மாற்றம் ஒன்றே மாற்றம் இல்லாதது. உலகத்தில் மாற்றமில்லாத ஒன்று என்றால் அது மாற்றம்தான். ஆக எல்லாமே மாறி வருகிறது. ஆனால் இப்போ நமக்கு முன்னாலே உள்ள கேள்வி, மனிதன் மாறிவிட்டானா என்பது கேள்வி. மனிதன் மாறிவிட்டானா? நதிகள் மாறவில்லை, கொடிகள் மாறவில்லை, மனிதன் மாறிவிட்டான், மதத்தில் ஏறிவிட்டான் என்று கவியரசு பாடுவார். ஆனால் மனிதனுடைய அடிப்படை பண்புகள் ஒருபோதும் மாறியதில்லை. அடிப்படையான பண்புகள் எப்போதும் மாறியதில்லை. ஆதிக்க உணர்வு மாறிவிட்டதா? இல்லை. அன்றைக்கும் அதே ஆதிக்க மனப்பான்மை தான், இன்றைக்கும் அதே ஆதிக்க மனப்பான்மை தான். அன்றைக்கும் சாதிய முறைதான், இன்றைக்கும் சாதிய முறைதான். புத்தரிலே இருந்து பெரியார் வரை சாதிக்கு எதிராக குரல் கொடுத்தாயிற்று, இன்னும் சாதி விடுதலை பெற்று சென்றதாக இல்லை. பெண்களை அடிமைப்படுத்துகிற நிலைகளில் ஏதாவது பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கிறதா? இன்றும் அதை தான். பெண்கள் இழிவாகவும் சுமையாகவும் போகப் பொருளாகவும் பார்க்கிற அந்த நிலையில் மிகப்பெரிய மாற்றம் ஒன்றுமில்லை. சமீபத்திலே ஒரு சர்ச்சை, ஒருபால் உறவு, same sex marriage, Delhi high court தீர்ப்பு கொடுத்தது. IPC, Indian penal code, தண்டனை சட்டம் 377 திருத்த வேண்டும். காரணம், அது ஒருபால் உறவுக்கு தடையாக இருக்கிறது என்று ஒரு அதிரடி தீர்ப்பு. இப்போ அது வழக்கு உச்சமன்றத்தில் இருக்கிறது. இப்போ ஒருபால் உறவு என்பது எவ்வளவு கேவலமானது, இழிவானது, கேட்பதற்கே அருவருப்பாக இருக்கிறது.
நாங்கள் அந்த நிகழ்ச்சியை தொலைக்காட்சியிலே அந்த ஒருபால் உறவை நாங்கள் அறிஞர்களை டாக்டர்களை வைத்து விவாதம் செய்து போட்டபோது ஒருவர் எனக்கு கடிதம் எழுதினார், ஏன் இந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் டிவியில் போடுறீங்க, குழந்தைங்கள்லாம் பார்க்குற நிகழ்ச்சி, இதில் போய் இந்த ஒருபால் உறவெல்லாம் காட்டலாமா? ஆக கேட்கறதுக்கே அருவருப்பார், கேட்பதற்கே அருவருப்பாக இருக்கின்ற இந்த ஒரு ஹோமோசெக்சுவாலிட்டி என்ற இந்த தீமையை இந்த நூற்றாண்டில் அனுமதிக்கிறோம். ஆனால் இது ஒன்றும் புதிதல்ல. 4000 ஆண்டுகளுக்கு முன்னர் பைபிளிலே சொல்லப்பட்டிருக்கிறது, குரானிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இறை தூதர் லூத் நபியுடைய காலத்தில் நடந்த அதே கொடுமை தான் இப்போ, புதுசு ஒன்றும் இல்லை. இப்படி நான் பல உதாரணங்களை உங்களுக்கு அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆக மனிதனுடைய அடிப்படை பண்புகள் ஒன்றும் பெரிதாக மாறிவிடவில்லை. அதே மாதிரி நல்ல தன்மைகளும் ஒன்றும் மாறல. மனிதன் வாய்மைக்காக இயங்குகிறான், நேர்மைக்காக இயங்குகிறான், இல்லையா? நீதிக்காக போராட வேண்டும் என்ற குணம் அன்றும் இருந்தது, இன்றும் இருந்தது. அதெல்லாம் ஒன்றும் மாற்றம் இல்லை. ஆக அகச்சூழ்நிலைகளில் மாற்றம் ஒன்றும் இல்லை, புறச்சூழ்நிலைகளில் தான் மாற்றம். பையாவே சொன்னாங்க, செல்போன் வந்துருச்சு, இது புறச்சூழ்நிலை மாற்றம். அகச்சூழ்நிலைகள் எப்போதும் ஒரே மாதிரியாகத்தான் இருக்கின்றன. செயல்களை செய்கின்றனுடைய வடிவங்கள் மாறுகின்றன, அவ்வளவுதான். அன்றைக்கு பெண்களை நபிகள் நாயகம் காலத்தில் பெண் குழந்தைகளை உயிரோடு புதைத்தார்கள். பெண் குழந்தையை அன்றும் பாவம் என்று கருதினார்கள். இன்றைக்கு கருவிலே ஸ்கேனை பார்த்து ஆணா பெண்ணா என்று அறிந்து அழிக்கிறார்கள். வித்தியாசம் ரெண்டு தான், வடிவம் தான், செய்கிற முறை. அன்றைக்கு அவனுக்கு கிடைத்த ஆயிரம் கத்தி, சூலு, மற்ற அம்பு கிடைத்தது. இப்போது ஏவுகணைகள் இருக்கின்றன, அவ்வளவுதான். அதே ஆதிக்க மனப்பான்மை மாறவில்லை. அன்று படையெடுத்து வந்து ஆக்கிரமித்தான், இன்றைக்கு காலனி ஆதிக்க முறையில் ஆக்கிரமித்தான். இன்று அதையும் தாண்டி நியோ காலனிசம், நேரடியாக ஆளாமல் தங்களது பப்பட், தாங்கள் ஆட்டி வைக்கிற ஆட்சியாளர்களை அங்கங்கே அமர்த்தி தாங்கள் சொல்கின்றபடி ஆட வைப்பது. ஆக வடிவங்கள் மாறுகின்றன தவிர, புறச்சூழ்நிலைகள் மாறுகின்றனவே தவிர அகச்சூழ்நிலைகள் ஒன்றும் மாறவில்லை. எல்லாம் அப்படிதான் இருக்கு. ஆகவே எந்த கொள்கை மனிதனுடைய இயற்கைக்கு ஒத்துப்போகக்கூடிய முறையில் ஒரு கொள்கை வகுக்கப்பட்டால் அந்த கொள்கை எந்த நூற்றாண்டிலும் நிலைத்து நிற்கும். இயற்கைக்கு மாற்றமாக சொல்லப்படுகிற கருத்துக்கள் சீக்கிரமே புறந்தள்ளப்படும். சிறிது காலத்திற்கு மக்களால் பின்பற்றப்படும், அல்லது மனித சமுதாயத்திலே ஒரு சிறுபான்மை மக்களால் மட்டும் அது பின்பற்றப்படும். உதாரணத்துக்கு இன்றைக்கு துறவரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். துறவரம் என்ற கொள்கை மனித இயற்கைக்கு எதிரானது. மனித இயற்கைக்கு எதிரானது. பசியைப் போல, தாகத்தை போல காமம் என்பது மனிதனுடைய ஒரு உணர்வு. இன்று அதனை தடை செய்தார்கள். இஸ்லாம் தடை செய்யவில்லை அதனை. தன்னைத்தானே வருத்தி கொள்ளுதல் இஸ்லாத்தில் அனுமதிக்கப்படாத ஒன்று. தன்னைத்தானே வருத்தி கொள்ளுதல், உடம்பிலே காயங்களை ஏற்படுத்திக் கொள்ளுதல், காலமெல்லாம் நோன்பிருத்தல், தனது அத்தனை பொருட்களையும் தானமாக கொடுத்து விடுதல், இது போன்ற இயற்கைக்கு எதிரான எந்த விஷயத்தையும் இஸ்லாம் ஒருபோதும் அனுமதிப்பதில்லை. விவாகரத்து கூடாது என்று எல்லா சித்தாந்தங்களும் சொல்லின, இஸ்லாம் தான் சொல்லியது. திருமணம் சிறந்தது, விவாகரத்து வெறுக்க தகுந்தது, ரெண்டு பேரும் ஒன்றா வாழ முடியலன்னா என்ன பண்ண முடியும், அனுமதித்தது. மற்ற தத்துவங்கள் சொன்னன, திருமணம் என்பது ஜீவிய பந்தம், அது பிரிக்கவே கூடாது, கடைசி வரை நீடிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஒரு தத்துவம் சொல்லியது, கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருப்பானாக, கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருப்பானாக. ஆனால் எல்லாமே தோத்து போச்சு. எல்லா தத்துவங்களும் விவாகரத்து சட்டங்களை அனுமதிக்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு உள்ளானார்கள். ஆக இயற்கையின் அடிப்படையில் ஏற்றப்படுகிற கருத்துக்கள் எந்த நூற்றாண்டிலும் அது நிலைத்து நிற்கும். ஆகவேதான் இஸ்லாத்தினுடைய எந்த கருத்தையும் நீங்கள் இது இயற்கைக்கு எதிரானது என்று சொல்ல முடியாது. பொருளாதார சமத்துவத்தை பற்றி சொன்னார்கள், ஈக்குவல் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த். இது நடைமுறைக்கு சாத்தியமற்றது. பொருளாதார சமத்துவம் சாத்தியமற்றது. நீதியாக செல்வத்தை பங்கிடலாம், ஈக்விட்டபிள் டிஸ்ட்ரிபியூஷன், நீதியாக பங்கிடலாம். எல்லோருக்கும் அடிப்படை தேவைகள் கிடைக்க வேண்டும், நியாயமான வழிமுறைகளில் பொருளை ஈட்ட வேண்டும், இது சாத்தியம். எல்லாரும் ஒரே மாதிரியா இருக்கணும், முடியவே முடியாது. ஒருவனுடைய திறமைகளும் ஆற்றலும் உழைப்பும் வேறுபடுகிற போது, ஒருவனுடைய செலவழிக்கும் தன்மை வேறுபடுகிற போது, ஒருவனுடைய சேமிப்பு தன்மை வேறுபடுகிற போது பொருளாதாரத்திலே ஏற்றத்தாழ்வு வரும். ஆகவே அந்த கருத்து எடுபடவில்லை. ஆகவே இயற்கைக்கு எதிரான கருத்துக்கள் சொன்னால் தோல்வி வரும், இஸ்லாம் சொல்வதில்லை. ஆகவே இத்தனை நூற்றாண்டுகளை தாண்டி நிற்கிறது. இது ஒன்று. ரெண்டாவது, ஏன் இஸ்லாம் இந்த காலத்திற்கு பொருந்தி வரும் என்று நாம் சொல்லுகிறோம் என்று சொன்னால், இஸ்லாம் ஒரு கருத்தை சொல்லுகிற போது சில அடிப்படைகளை மட்டும் சொல்லிவிட்டு அடிப்படை அல்லாத மற்ற விஷயங்களை அந்த சூழலுக்கேற்ப விட்டுவிடும், அந்த சூழலுக்கேற்ப விட்டுவிடும். உதாரணத்துக்கு எடுத்து உணவு என்று வைத்துக் கொள்ளுங்கள். 2-3 உணவு சொல்லியிருக்கு, இதை மட்டும் சாப்பிடாத, அவ்வளோதான், எது வேணாலும் சாப்பிட்டுக்கோ. உடையா இப்படித்தான் இருக்க வேண்டும். ஒரு ஆணுக்கு உடை இப்படி, ஒரு பெண்ணுக்கு உடை இப்படி. ஒரு ஆண் என்றால் தொப்புளிலிருந்து முழங்கால் வரை மறைத்திருக்க வேண்டும், இறுக்கமான உடையை அணியக்கூடாது, மெல்லிதான உடைகளை அணியக்கூடாது. இந்த கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டு நீ பேண்டையும் போட்டுக்கோ, லுங்கியையும் உடுத்துக்கோ, நீண்ட அங்கியை அணிந்து கொள்வோ, பிரச்சனை இல்லை. ஒரு பெண் என்றால் முகத்தையும் 2 கரங்களையும் தவிர மற்றவற்றை மறைத்திருக்க வேண்டும். இவற்றுக்கு உட்பட்டு நீ புடவையும் உடுத்துக்கோ, சுடிதாரையும் போட்டுக்கோ, எதையும் போட்டுக்கோ, பிரச்சனை இல்லை. குடும்ப வாழ்க்கை எடுத்துக்கொண்டால் ஒரு கணவனுடைய கடமைகள் இவை, மனைவியினுடைய கடமைகள். இந்த நிபந்தனைக்கு உட்பட்டு தனி குடித்தனமாக இருப்பாயா, கூட்டு குடித்தனமாக இருப்பாயா, நீ முடிவு செய்து கொள். பொருளாதாரமா இன்னென்ன தொழிலெல்லாம் தடை செய்யப்பட்ட தொழில்கள், இவையெல்லாம் நீ செய்யக்கூடாது. மது, சூது, ஆபாசம், வட்டி, சுரண்டல், ஏமாற்று, ஏகபோகம், இவையெல்லாம் தடை செய்யப்பட்டது. இவற்றிற்கு உட்பட்டு நீ தனியார் மயமாக வைத்துக் கொண்டாலும் சரி, தேசிய மயமாக வைத்துக் கொண்டாலும் சரி, உலகமயமாக வைத்துக் கொண்டாலும் சரி, இந்த சுரண்டெல்லாம் இருக்கக்கூடாது. ஆக சில அடிப்படைகளை சொல்லிவிட்டு அடிப்படை அல்லாத விஷயங்களை அந்தந்த சூழ்நிலைகளுக்கு இஸ்லாம் விட்டுவிடுகிறது. ஆகவே காலத்திற்கேற்ப மாற்றங்களை செய்து கொள்ள முடியும். இதனை அரபியிலே இஜ்திஹாத் என்று சொல்வார்கள். இஜ்திஹாத் என்றால் கால சூழ்நிலைக்கேற்ப தீர்ப்புகளை மாற்றிக்கொள்வதற்கு, அடிப்படைகளை மாற்றாமல் மற்ற விஷயங்களை மாற்றிக்கொள்வதற்கு அனுமதி உண்டு. ஆகவே இந்த கருத்துக்கள் இஸ்லாத்தில் இருக்கின்ற காரணத்தினால் அது நிலைத்து நிற்கிறது. ஆகவேதான் இன்றளவும் இஸ்லாம் பின்பற்றப்படுவதற்கு என்ன காரணம்? நீங்களே சொன்னீர்கள், இது வேகமாக வளர்ந்து வருகின்ற மார்க்கமாக இருக்கிறதுக்கு என்ன காரணம் என்றால் அது மனித இயற்கையோடு ஒத்துப்போகிற காரணத்தினாலும், சில விஷயங்களில் உறுதியாக இருந்து கொண்டு அடிப்படை அல்லாத விஷயங்களில் கால சூழ்நிலைக்கேற்ப நீங்கள் முடிவெடுத்துக் கொள்ளலாம் என்ற முடிவை அனுமதிக்கின்ற காரணத்தினாலும் அது எக்காலத்திற்கும் பொருந்தி வரும் என்பதனை ஐயா அவர்களுக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன்.